தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பநிலை குறைய வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். தமிழ்நாட்டின் முதன்மை கட்சியாக காங்கிரஸ் மாற வேண்டும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேச்சு. அண்ணாமலை மீது வழக்கு தொடர அனுமதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கவில்லை. ஆளுநர் மாளிகை விளக்கம். தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி திருவிழாவில் ஆடல் பாடலுக்கு அனுமதி மறுப்பதை ஏற்க முடியாது. சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து. தயாராகிக் கொண்டிருக்கும் தமிழக வெற்றிக் கழக கொடி மாநாட்டில் அறிமுகப்படுத்த திட்டம் என தகவல். போலீசாருக்கு தெரிந்தே கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சனம். ஆள்கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட HD Revanna ஜாமீன் வழங்கி பெங்களூரு செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவு. ஜூலை முதல் ஒவ்வொரு மாதமும் பெண்களின் வங்கிக் கணக்கில் 8,500 ரூபாய் செலுத்தப்படும். ராகுல் காந்தி வாக்குறுதி. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஜூன் 5ஆம் தேதி நான் மீண்டும் வெளியே வருவேன். அரவிந்த் கெஜ்ரிவால் பேச்சு. பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதே பகவான் ராமரின் விருப்பம். யோகி ஆதித்யநாத் கருத்து. நகரி தொகுதியில் பெண்கள் ஆதரவால் வெற்றி பெறுவேன். நடிகை ரோஜா நம்பிக்கை. மும்பையில் புழுதி புயல். சாலையில் சரிந்து விழுந்த சாரத்தால் 2 கார்கள் சேதம். கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். சென்னையில் 16, 17ஆம் தேதியில் கனமழை பெய்யக்கூடும். வெப்பம் தணிய வாய்ப்பு. இன்றைய IPL போட்டி டெல்லி குஜராத் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.